போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சூரிய பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். தம்பி விஜயகுமார், அம்மா செல்வம் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்கள் குடும்பத்தில் மொத்தம் 4 பேர் இருக்கோம்.
சரி.
இப்போ வந்து காக்னிசன்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் யூஎஸ்.
சரி. யூஎஸில். சரி.
ஸோ இப்போ அவருக்கு H1B visa இருக்குது.
ஓகே.
அண்ட் எங்கள் அண்ணா ரொம்ப நல்லா சமைப்பார்.
ஓ,
அண்ட் our work life balance வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுவார்.
நல்லா சொன்னீங்க. முதல்ல உங்களுக்கும் வாழ்த்துக்கள். சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
ரெண்டு பசங்க.
சரி.
அமெரிக்காவில் பெரிய பையன் ஒர்க் பண்ணுறேன்.
சரி.
நல்ல மருமகளாக கம்ப்யூட்டர் இன்ஜினியராக படித்த பொண்ணாக வேணும். மகளாட்ட பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கிறீங்க.
நாங்கள் கன்னடி Chettiyar.
சரி.
எந்த செட்டியாரில் இருந்தாலும் நாங்கள் பொண்ணு எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறீங்க. Right, okay. Surya Prakash, இப்போ என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன
வணக்கம் சார். நான் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ 9 இயர்ஸ் ஆயிடுச்சு எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி.
ஆக்சுவலி நாங்கள் பாலக்காடுலேருந்து வரோம்.
அதுதான் என்ன அம்மா பேசுறதுலேருந்து புரியுது அது.
ஸோ மலையாளம் தெரிஞ்ச ஒரு பொண்ணாக இருந்தாலும்
அப்படி இருந்தால் இன்னும் ஈஸியாக ஓ, சரி.
இருக்கும். கம்யூனிகேஷன் வைஸ். எஸ் சார்.
இல்லைனாலும் பேசுவீங்க இல்லையா?
தமிழும் தெரியும்.
சரி. படிச்சிருக்கணும்.
படிச்சிருக்கணும்.
யூஎஸ்ல வந்து செட்டில் ஆகணும்.
யூஎஸ்ல செட்டில் ஆகிற மாதிரி தான் இப்போ இருக்கிற பிளான்.
சரி. சூரிய பிரகாஷ், நீங்கள் கேட்குற மாதிரி நல்லா படித்து அங்கே எம்ப்ளாய்மெண்ட்டில் உள்ள பெண்ணோ, இல்லை நல்லா படித்து இங்கேருந்து அங்கே வந்து மைக்ரேட் பண்ணக்கூடிய பெண்ணோ நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மனைவியாக வந்து அமைவாங்க. சிறந்த மருமகள் வருவாங்கம்மா உங்களுக்கு. சன் டிவி kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா.
சூரிய பிரகாஷ், வயது 30, BA computer science முடித்தவர், சீனியர் சாஃப்ட்வேர் என்ஜினியராக யுஎஸ்இல் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரிய பிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1056822. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சேது பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1070060. BSc பண்ணியிருக்கிறாரு. சென்னை TCSல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சேது பாலாஜி நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ்வர.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்து யுஎஸ்ஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து அமெரிக்காவில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் காட்பாடி ரோடில் உள்ள ரங்காலயா கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு முனைவர் பர்வீன் சுல்தானா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹரி பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா அருள்மொழி, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க சார். வணக்கங்க சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், எங்களுக்கு ஒரே பொண்ணுங்க சார்.
சரி.
அவங்க அப்பா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தவறிட்டாருங்க.
ஓகே.
20 இயர்ஸ் பேக்குங்க சார்.
ஓ, சரி.
ஒரே பொண்ணு தாங்க. அவங்க வந்து இங்கே சிஐடியில் பிஇ முடித்தாங்க சார்.
சரி.
கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி.
இப்போ யூஎஸில் போய் எம்எஸ் பண்ணாங்க சார்.
சரி.
இப்போ டெஸ்லான்னு ஒரு கம்பெனியில் கலிஃபோர்னியாவில் சீனியர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க சார்.
டெக்ஸ்லா இல்லையா?
டெஸ்லாங்க.
ஓ, 90.
எங்களோட நேட்டிவ் கோயம்புத்தூரே தாங்க சார்.
சரி.
நாங்கள் வந்து செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
நாங்கள் வந்து செங்குந்த முதலியார், பிள்ளை, கவுண்டர் எல்லாம் மூணு இதில் மூணு கம்யூனிட்டிலையும் பார்த்துட்ருக்குறேங்க சார்.
பார்க்குறீங்க.
ம்.
Right, okay. So அங்கேயே H1Bயில் இல்லைன்னா I-140யில் இருக்கிற பையனாக இருந்தால், படித்து அங்கே எம்ப்ளாய்டாக இருக்கிற பையனாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க சார், அப்படி தான் பார்த்துட்ருக்குறேங்க சார்.
சரி, ரைட், ஓகே. ஸோ ஹரி பிரியங்காவுக்கு நல்ல எம்ப்ளாய்மெண்ட்டில் உள்ள பையன், அதே சமயம் அவங்க ஃபேமிலி வந்து இந்தியாவிலேருந்து இருக்கிற ஃபேமிலியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரி.
Because ரெஃபரன்ஸ் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி தாங்க சார் பார்க்குறேன். சரிங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. உடனடியாக நல்ல மருமகன் வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஓகே.
என் ஹரிபிரியங்கா, வயது 29, BE computer science, MS யுஎஸ்இல் முடித்தவர். சாஃப்ட்வேர் டெவலப்பராக கலிபோர்னியாவில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். ஹரி பிரியங்கா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 832328. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மகேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 37. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1037163. எம்டெக் பண்ணியிருக்கிறாரு, PhD பண்ணிகிட்ருக்கிறாரு. திருப்பூர் தாராபுரத்தில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மகேஷ்குமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று நாமக்கல் ஹோட்டல் கோஸ்டல் ரெசிடென்சியிலும் விருதாச்சலம் பொன்னேரி ரவுண்டானா ARS மஹாலிலும் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.